ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சி. முந்தைய பதிவில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம முந்தைய பதிவில் பார்த்துருப்போம். ஸோ வந்து ரூஃப் போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு மட்டம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ concrete ஓடி முடித்ததை நம்ம முந்தைய பதிவிலே பார்த்துட்டோம். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய சேனலில் அதுக்குண்டான வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி roof Concrete போடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ படிக்கட்டுக்கு மேல் படிக்கட்டுக்கு போட்ட roof Concrete ஃபுல்லாகவே ரூஃபிங் முடிஞ்சது. அதுக்கப்புறம் மட்டம் கட்டினது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ எப்படிலாம் மிக்சிங் பண்ணுறாங்க, எப்படி மேலே concrete போடுறாங்க, எல்லாமே நம்ம வந்து கிளியராக பார்த்தோம். ஸோ இதுதான் நம்மளுடைய முந்தைய பதிவினுடைய எண்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த பதிவினுடைய தொடர்ச்சி இதுலேருந்து நம்ம தொடர்ச்சி பண்ணால் தான் நேயர்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதுலேருந்து தொடர்ச்சியாக நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ரூஃபிங் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம மட்டம் கட்டி வச்சுருந்ததுக்கு அப்புறமேட்டு தண்ணி விடணும். ஸோ தண்ணி விட்டு நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நல்லா தண்ணி நிப்பாட்டினா தான் நமக்கு வந்து அந்த concrete வந்து ட்ரை ஆகி தெறிப்பு விடாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாகவே நிப்பாட்டணும். தண்ணி நிப்பாட்டுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, concrete வந்து அப்போ தான் நல்லா செட் ஆகும். ஸோ அந்த செட்டு க்யூரிங் ஆகிறதுக்காக தான் நம்ம வந்து நம்ம தண்ணி நிப்பாட்டுறோம். ஸோ அந்த தண்ணி நிப்பாட்டுறது நம்ம ப்ளைனாக வந்து ஒரு மட்டமான இடத்துல ஃப்ளாட் சர்ஃபேஸில் வந்து நம்ம தண்ணியை நிப்பாட்ட முடியாது. ஸோ அது ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, சைடில் சுற்றி பார்டரில் வந்து நாலஞ்சு கல் ஃபுல்லாகவே வைப்பாங்க. ஸோ நம்ம செவுரு கைப்பிடி செவுரு எடுக்கிற மாதிரி தான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கல் வச்சு கட்டுவாங்க. ஸோ அதுக்கு தான் கல் வந்து மேலே ஏற்றிட்டு இருக்காங்க ஒர்க்கர்ஸ்லாம். அது நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சைடில் இன்னும் அந்த concrete பலவை அடித்தது இன்னும் பிரிக்காமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நமக்கு வந்து அந்த தடுப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அணை மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சுற்றி வந்து நாலஞ்சு கல்லை வச்சு அடைச்சிட்டு இப்போ வந்து ஏரியா பிரிச்சிடுறாங்க. அதாவது பத்தடிக்கு பத்தடி ஒரு ஏரியாவை வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கல்லை வச்சு ஃபுல்லாக பில்லரெல்லாம் விட்டுட்டாங்க. பில்லரை இருக்கிற இடத்த மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லா இடத்துலையும் நாலஞ்சு கல் வச்சு ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. ஸோ இப்படி நம்ம வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை வந்து நம்ம ஃபுல்லாகவே நிப்பாட்டலாம். ஸோ நம்ம இப்படி தண்ணி நிப்பாட்டுறதுனால நமக்கு வந்து concrete வந்து நல்லா செட் ஆகும். ஸோ அதனால் நம்ம காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் தண்ணி கட்டி தான் நம்ம வந்து எப்போதுமே க்யூரிங் பண்ணுவோம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஒர்க்கர்ஸ் வந்து படி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ concrete போட்டப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து படிக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மேல் படிக்கட்டு, கீழ் படிக்கட்டு நம்மளோட வீடியோவில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து தடுப்பு தடுப்பாக கட்டியிருக்கோம் இல்லையா, இதனால் பார்த்திங்கன்னா ஏரியா வைஸாக நம்ம தண்ணி நிப்பாட்டலாம். அதாவது கீழ் பக்கத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஹாலு, ரூமு, கிச்சனு, வராண்டா அப்படின்னு நம்ம வந்து ஏரியாவை தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து தண்ணி நிப்பாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரே ஃப்ளோவாக தண்ணியை விடாமல் ஒரு ஒரு ஏரியாவாக பிரித்து நிப்பாட்டுறதுங்கிறது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தண்ணி ஃபில் பண்ணுறதுக்கும் அது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் சீக்கிரம் ட்ரை ஆகும், ஒரு பக்கம் லேட்டாக ட்ரை ஆகும். ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது அடுத்த நாள் நமக்கு வந்து படிக்கட்டு கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ அது அடுத்த நாள் வீடியோவை நான் உங்களுக்கு சேர்த்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அடுத்த நாள் படிக்கட்டு வந்து நம்ம க்யூரிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ படிக்கட்டு க்யூரிங் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணியை விட்டுட்ருக்கோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம ரூஃபிங் போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாள் ஆகிடுச்சு. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்படி தான் ரூஃப் போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபுல்லாக தண்ணியை நிப்பாட்டி க்யூரிங் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த தண்ணியை எப்படி நிப்பாட்டணும் அப்படின்னாக்கா, நல்லா சைடு கல்லில் தண்ணி ஊறி அது வந்து நமக்கு சைடு வழியாக நல்லா வழியிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை நல்லா ஃபுல்லாக நிரம்ப நிப்பாட்டணும். ஸோ அப்படி நிப்பாட்டினா தான் இதுலேருந்து நமக்கு போகக்கூடிய எக்ஸஸ் தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் போய் வழியும். ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நமக்கு வீடு ஃபுல்லாக வந்து தண்ணி இறங்கி க்யூரிங்ஸ் நல்லா செட் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ லிண்டல் லிண்டலுக்கு அப்புறம் ஜன்னல் மட்டும் கீழே வரைக்கும் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து வ வழிஞ்சு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
The way you shake it, I can't believe it.